சொல்லுங்கள் சார்.
பிரபஞ்ச ரகசியத்தில் முக்கியமானது எல்லாமே அன்பு தான் சார்.
அன்பு, லவ், பியார், காதல்.
அன்பு, அன்பே சிவம். அன்பிலார் எல்லாம் தமக்குடையார், அன்புடையார் எல்லாம் உயர் பிறக்கு அப்படின்னு வள்ளுவனே சொல்லியிருக்கார் சார்.
இரண்டு நாள் மனப்பாடம் பண்ணிட்டு சொல்லு. சூப்பர், நல்லா இருக்கு. உண்மைதான் சார், அன்பு தான் சார். அவர்கிட்ட மைக்கு கொடு. உங்களுக்கு யாரை பிடிக்காது?
வெறு சார்
உங்களுக்கு யார்? உங்கள் அண்ணன் கூட பேச மாட்டீங்களா?
பேசுங்க சார்.
உங்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்கா உங்கள் அண்ணன் கூட?
இல்லையே சார், இல்லை.
உங்கள் இவர் கூட யார் வந்திருக்கா?
மனைவி வந்திருக்காங்க, மனைவி வந்திருக்காங்க,
மனைவி எங்கே கூப்பிடுங்க. அக்கா வாங்க. ஓகே, நீங்கள் உங்களோட அக்கா தங்கை எல்லாம் கூட பிறந்தவங்க இருக்காங்களா சார்?
இருக்காங்க சார்.
அவங்ககிட்டலாம் எப்படி டேர்ம்ஸ் ஒழுங்காக இருக்கா?
ஆ நல்லா இருக்கு சார்.
உங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனை இல்லை?
சொத்து இருக்கு சார், பிரச்சனையெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு சார். சொத்து பிரச்சனை இல்லை.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க ஐயா?
தேவதானப்பட்டி
ஓ, மூங்கிலணை காமாட்சி.
காமாட்சி அம்மன்.
உங்கள் வீட்டில் ஏதாவது பிள்ளைக்கு காமுன்னு பேர் வைப்பீங்களா முதல் குழந்தைக்கு?
ஆ, முந்தைய தலைமுறையில் வச்சுட்டு இருந்தோம் சார்.
வச்சிருங்க, இப்போ வைக்கல.
இப்போ
அக்கா இந்த மைக்கு வாங்கிக்கோங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். இவர் அன்பு ஜாஸ்தி செலுத்துவாரா உங்களுக்கு?
ஆ அன்பு அதிகமாகவே வச்சுருக்காரு சார் என் மேலே, என் மேலேயும் பாப்பா மேலேயும்.
யார் மேலம்மா? சரி, இவங்க பிரதர் சிஸ்டர்ஸ்லாம் எப்படி?
அவங்களும் நல்லா அன்பாக இருப்பாங்க சார் எங்கள் வீட்டில்.
வெரி குட்மா. இவர் வந்து என்ன தொழில் பண்ணுறாருமா?
ஜெராக்ஸ் கடை வச்சுருக்காருங்க சார். ஜெராக்ஸ் கடை வச்சுருக்காரு.
ஃபோட்டோ காப்பிம்மா, ஜெராக்ஸ்ன்றது மிஷினோட பேர், சரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
வேறு என்ன தொழில் பண்ணுறாரு?
வேறு மெடிக்கல் ஷாப்பு வச்சுருக்கு.
வேறு என்னம்மா?
அவ்வளோதாங்க சார், ரெண்டு.
ஃபைனான்ஸுமா?
வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். இது ரெண்டு ஃபைனான்சியர் அதெல்லாம் இல்லைங்க சார்.
ஃபைனான்ஸு நீங்கள் பண்ணலையா சார்? பண்ணதே இல்லை.
அந்த ஆர்வம் ஏற்பட்டதில்லை சார்.
Very good. உங்கள் வீட்டில் யாரும் ஃபினான்ஸ் பண்ணதில்லை.
இல்லை,
வெரி குட், நல்ல விஷயம் சார். இப்போ உங்களுக்கு இவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கார்.
ஆ இருக்காருங்க சார்.
உங்களை என்ன சினிமா கூப்பிட்டு போனாருமா?
நாங்கள் நாங்கள் இருக்க ஊரில் தேட்டர் இல்லை சார்.
உமான் குப் அதெல்லாம் தேட்டர்லாம் இல்லைங்க சார். நான்
ஓ, நீங்கள் எங்கே இந்தியாவில் இருக்கீங்க?
இல்லைங்க சார், கொடைக்கானல் நியர் பண்ணைக்காடு.
ஓ, பண்ணைக்காட்டில் தேட்டர் கிடையாது இல்லையா? ஓ, இப்போது சினிமா என்ன கடைசியாக பார்த்தீங்கம்மா?
அங்கே இல்லைங்க சார். தேனியில் பார்த்தோங்க சார் லாஸ்ட்.
என்ன படம்மா
ஞாபகம் இல்லைங்க சார்.
இது? குலே பகவாலி, வருத்தப்படாதவர்கள்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அது ஏதாவது பஸ் விட்டுட்டாருன்னு கடைசியில் வேறு கூப்பிட்டு போனாரா எப்படி அது?
ஆமாங்க சார்.
ஆ, இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இருக்கு இல்லையா, இந்த எங்கே மோகன்தாஸ் அவங்க வீடு அவங்க ஊரில் தான் எடுத்தது, சுக்காங்கல்பட்டியில்.
என்னங்க சார்? ஆமாங்க சார். சரி
அவங்க வீடு சுக்காங்கல்பட்டி, அவங்க பெரியம்மா ஊர். அந்த படம் எடுக்கும்போது அந்த ஊரில் நான் இருந்தேன் தெரியுமா?
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆமாம். சரிம்மா. ஏன் அதுக்கப்புறம் படம் போகிறது இல்லைம்மா? ஓ, அன்பை வீட்டிலே கொடுத்துருவாரு
ஏ ஆமாங்க சார்.
உங்கள். இல்லை சார், சார் அதாவது உங்கள்கிட்ட ஒரு ஃபண்டமெண்டலாக ஒரு ப்ராப்ளம் என்னென்னா சார், இல்லை நீங்கள் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபண்டமெண்டலாக ப்ராப்ளம் என்னென்னா, உங்கள் ஒய்ஃப்க்கு வந்து என்ன ரொம்ப பிடிக்கும்?
தொழிலில் தான் சார் ஈடுபாடு அதிகம்.
உங்கள் ஒய்ஃப்க்கு என்ன பிடிக்கும்னு கேட்டேன்.
அதான் சார், அவங்களுக்கு தொழிலில் ஈடுபாடு அதிகம் சார்.
உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப்க்கு என்ன பிடிக்கும்னு கேட்டேன்.
என்னுடைய மனைவி சார், இல்லை இல்லை என்னுடைய மனைவி ஃபார்மசிஸ்ட் முடிச்சிருக்காங்க, மெடிக்கல்ஸ் வச்சுருக்காங்க.
என் மனைவி இல்லை, உங்கள் மனைவி தான். ஆ,
அவங்களுக்கு க கடை மேலே தான் விருப்பம் அதிகம்.
உங்கள் மனைவிக்கு என்ன பிடிக்கும்?
பிடிக்கும்.
ஆ, என் மனைவிக்கு?
என் மனைவிக்கு என் மனைவிக்கு
உங்கள் மனைவி தான் சார். ஆ,
தாய் தந்தையரோடு அதிகமாக இருக்க பிடிக்கும்.
யாரோடம்மா?
அவங்களோட அம்மா அப்பாவோட
ஆ, அம்மா அப்பாவோட.
அதிகமாக இருக்க பிடிக்கும்.
இல்லை, வாரத்திற்கு ஒரு முறை தான் பண்ணுவேன்.
டெய்லி ஷேவ் பண்ண ஆசைப்படுறீங்களான்னு கேட்குறேன்.
ஆ, ஆசைப்படுவாருங்க சார்.
ஏன் பண்ணுறது இல்லைம்மா?
நீங்கள் நான் டெய்லி சேர்க்கணும்.
உங்கள் பேருமா?
என் பேர் உமாங்க சார்.
உமா.
ஆமாங்க சார்.
அது நம்ம ஏன் my name is Uma, tenth C.
Uma பதிங்க sir.
Uma
பதிங்க sir.
Umapathi உங்கள் பேர்.
ஆமாங்க சார்.
ஆச்சரியமாக ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன்.
ஆமாங்க சார்.
ஓகே, உங்கள் கணவர் டெய்லி ஷேவ் பண்ண நீங்கள் ஆசைப்படுவீங்களான்னு கேட்டேம்மா.
ஆ, ஆசைப்படுவேங்க சார்.
நீங்கள் சொல்லியிருக்கீங்களா?
ஆ, சொல்லியிருக்கேங்க சார்.
அவர் ஏன் பண்ணலம்மா?
பண்ணுவாருங்க சார். இந்த டூ டே.
நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா இருக்கீங்கம்மா? உங்கள் பேர் என்ன சார்? செந்தில்குமார். ரெண்டு பேரும் ஒரு கோடு கிழிச்சிட்டிங்கம்மா.
சரி
இதுதான் கணவன், இதுதான் மனைவி, இதுதான் அம்மா, இதுதான் அப்பா, இதுதான் நம்ம செய்ய வேண்டும்.
சரி
லைஃப்பை வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு லைஃபே வாழல சார்.
சரிங்க சார்.
உண்மைம்மா.
சரிங்க சார்.
நீங்கள் என்ன தொழில் பண்ணுறேன்னு கேட்டால் உடனே ஜெராக்ஸ் கடைன்றீங்க. நீங்கள் ஃபார்மசிஸ்ட் சொல்லியிருக்கணும் இல்லையா?
ஆமாங்க சார்.
நம்ம ஃபார்மசி ஃபோட்டோ காப்பிங் மிஷின் வச்சுருக்கோம், இன்டர்நெட் சென்டர் வச்சுருக்கோம்னு சொல்லணும் இல்லையாம்மா?
சரி, ஆமாங்க சார்.
கரெக்டாக? அப்போ வந்து நீங்கள் வந்து இவர் வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இவர் அண்ணன் தம்பியோட ச சொத்து பிரச்சனை சண்டையிலன்றது ஒரு பெரிய ஆச்சரியமா.
சரிங்க
நம்பர் ரெண்டு வந்து ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இவர் நல்ல மனிதர்மா.
சரிங்க.
ஆனால் அவர் முடிவு எப்பவுமே எடுக்க மாட்டார், உமா தான் எடுப்பாங்க.
இல்லைங்க சார், அவரும் எடுப்பார், நானும் இருப்பேங்க சார். ரெண்டு பேருமே ப ஆமாங்க சார்.
நீங்கள் எடுக்கிற முடிவை அவர் எடுப்பார். ஓகே, அதனால தான் உங்களுக்கு ஆனந்தம், ஆரோக்கியம், சந்தோஷமாக ஒய்ஃபோடே போயிடுங்க சார். இந்த இந்த அம்மா பெருமாள் சம்மந்தப்பட்ட பெண்மணி சார். உங்கள் ஏதாவது பெருமாள் நேர்ந்து பிறந்தாங்களாம்மா?
ஆ, பெருமாள் தான் சார்.
என்ன பெருமாளுக்குமா?
வெங்கடாசலபதி, வெங்கடேச பெருமாள்.
அது எங்கே இருக்காம்மா அது?
அங்கே பண்ணைக்காட்டிலே இருக்குங்க சார்.
அது ரொம்ப விசேஷமான சாமி சார். ஆமாம், நீங்கள் இந்த அம்மாவை வந்து பேச்சு கேட்குற வரைக்கும் கோடீஸ்வரனாக இருப்பீங்க சார். எப்போ பேச்சு கேட்கலையோ அப்போ பிரச்சனை சார். சரிங்களா? ஸோ அன்பை வந்து உங்கள் மனைவிக்கிட்டே செலுத்துங்க சார். நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க சார்.
நன்றி.